வணக்கம் உறவுகளே. பிரித்தானியாவை தொடர்ந்து நெதர்லாந்தில் எதிர்வருகின்ற இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஈருருளி போராட்டம் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. இந்த ஈருருளி போராட்டத்தினுடைய ஏற்பாடுகள் தொடர்பாக நெதர்லாந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் செயற்பாட்டாளர் தயா அவர்களை இணைத்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அந்த வகையிலே அவரை அன்போடு அழைத்து கொள்ள இருக்கின்றோம். வணக்கம் அன்புக்குரிய தயா அவர்களே.
ஓம், வணக்கம் மனோண்ணா, வணக்கம் அனைத்து நேயர்களுக்கும். உண்மையிலேயே இந்த ஆண்டும் வந்து வழமை போல இருபத்தி ஒன்பது இருபத்தி இருபத்தி எட்டாம் தேதி பிரித்தானியாவிலே ஐ- ஆரம்பிக்க இருக்கிற இந்த ஈருருளி பயணமானது இ- அதைத் தொடர்ந்து இருபத்தொன்பதாம் தேதி அஹ், இந்த டென்ஹாக்கிலே அமைந்துள்ள குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்பாக பெருந்திரளான மக்களை அஹ், கூட்டி உண்மையிலே எங்களுக்கு நடந்தது, தமிழர்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்பதை வலியுறுத்தி எங்களுக்கு சரியான தீர்வு வேணும் என்பதை வலியுறுத்தி இந்த போராட்டம் ஆரம்பிக்குது. உண்மையிலே உங்களுக்கு தெரியும், இந்த போராட்டமானது க காலங்காலமாக தொடர்ந்து செய்து கொண்டு வாரோம். ஆனால் அஹ், எங்களுக்கு தீர்வுன்றது வந்து இது வரைக்கும் வந்து அஹ், கிடைச்சதில்லை. ஆனால் அதுக்காக நாங்கள் சோர்ந்து போக போகிறோம் இல்லை. எங்களுடைய விடுதலையை பெற்றுக்கொள்ளும் நினைக்கும், எங்களுக்கான நீதியை பெற்றுக்கொள்ளும் நினைக்கும் நாங்கள் தொடர்ந்து போராடிய போராட வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். இந்த முறையும் அதே மாதிரி அஹ், ம ம- மகளிர், இளைஞர்கள் என மிகவும் அதிகளவான இளைஞர்கள் முன் வந்திருக்கிறார்கள். தாங்களும் இந்த போராட்டத்திலே நாங்கள் பங்கெடுக்க வேணும்னு சொல்லி. என்னால் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு அஹ், நாளுக்கு நாள் அஹ், தாயகத்திலே நடக்கின்ற நடந்த நடந்த இன அழிப்பு எந்த அளவுக்கு அது வெளிக்கொண்டப்படுத்து கொண்டிருக்கின்றது. தாயகத்திலேயும் பேரொழிச்சி ஆங்காங்கே அந்த போராட்டங்கள் வெடித்து கொண்டே இருக்கின்றது. அப்போ அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள உள்ள மக்கள் கூட, அந்த இராணுவ அச்சுறுத்தலுக்குள்ள உள்ள மக்கள் கூட அஹ், தங்களுடைய நீதிக்காக அங்கேயும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு செம்மணி புத ஒளி எடுத்து பார்த்தீங்கள் என்றால் அந்த எலும்பு கூட சின்ன சிறுவர்கள்லேருந்து முதியோர் வரைக்கும் எத்த- எவ்வளவு அஹ், அகோரமான விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டு நாங்கள் உண்மையிலேயே அமைதியாக இருந்து விட முடியாது, காத்து அமைதி காத்து இருக்க முடியாது. அப்போ அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள மக்கள் கூட தங்களை விடுதலைக்காக போராடுறார்கள். இந்த நீதியை பெருக்கக்கூடிய இந்த சர்வதேச அரங்கில் இந்த தமிழ் மக்கள் வந்து நாங்கள் அமைதி காப்பது என்பது உண்மையிலே ஒரு வருத்தம் அளிக்கிற விஷயம். அப்போ உண்மையிலே உங்களுக்கு தெரியும், இறுதி காலங்களில் எங்களுடைய போராட்டங்கள் எல்லாம் வந்து எங்களோட மக்கள் மிகவும் உசரிவான மக்களை தான் காணக்கூடிய கிடக்கு. உண்மையிலே அந்த இப்போ நான் நினைக்கிறேன், சில வேளை இந்த புலம்பெயர்ந்த நாடுகளுக்கும் வந்து அந்த தாயத்தில் உள்ள அச்சுறுத்தல் இங்கேயும் பரவி இருக்கலாமோ என்ற ஒரு அச்சமும் இருக்குது. என்றால் அஹ், உங்களுக்கு தெரியும் தானே, தொடர்ச்சியாக அந்த போராட்டத்துக்கு வலி செய்யக்கூடிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, அஹ், மக்களவை என எங்களுக்கு கிடைக்கிற அச்சுறுத்தல்கள் அல்லது எங்களை சிதைக்கிறதுக்காக வேலை செய்கிற அந்த எதிரிகள் கூட்டம், அந்த அஹ், என்ன சொல்கிறது, அந்த விலை போன கைக்கூலிகள் வந்து தொடர்ச்சியாக அவர்களுடைய முன்னெடுப்புகளையும் செஞ்சு கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்போ நாங்கள் உங்களுக்கெல்லாம் முகம் கொடுக்காமல் அஞ்சாமல் இந்த போராட்டத்தில் உண்மையில அன்புக்குரிய மக்கள் வந்து நீங்கள் கலந்து கொள்ளணும் கட்டாயம். உங்களுக்கு சரியான பாதுகாப்பு இங்கே இருக்குது. அப்போ உங்களோட உரிமைக்காக எங்களுடைய மக்கள் அங்கே அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றதுக்காக நீதிக்கான குரலை நீங்கள் கொடுக்கலைன்னு சொன்னால் நாங்கள் அந்த எங்களோட இனத்துக்கு செய்யக்கூடிய ஆக குறைஞ்சளவான உதவி வந்து இதுதான். அப்போ நீங்கள் எல்லாரும் இந்த இந்த நேரத்தில் வந்து திரும்பி உங்களுக்கு அந்த நேரத்தை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி மதியம் ரெண்டு மணிக்கு அந்த குற்றவியல் நீதிமன்றத்துக்கு முன்பாக இந்த நிகழ்வு தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, மக்களவையின அனைத்து கட்டமைப்புகளும் இணைந்து இதை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து இந்த பயணமானது மூன்று நாட்கள் நெதர்லாந்தில் நடைபெறும். முதல் நாள் டென்ஹாக்கிலேருந்து ரொட்டர்டாம் வரையும், ரெண்டாவது நாள் ரொட்டர்டாம்லேருந்து பிரேடா நகர் மாநகரம் மட்டும், மூன்றாவது நாள் பிரேடாவிலிருந்து பெல்ஜியம் எல்லை வரைக்கும் இந்த ஈருருளி பயணம் நடைபெற இருக்குது. அப்போ இந்த மூன்று நாளுக்கும் இங்கே இருக்கக்கூடிய இந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நீங்கள் நிச்சயமாக ஒருங்கிணைஞ்சு இந்த போராட்டத்துக்கு நீங்கள் வலு சேர்க்கிறதுக்கு முன்வர வேண்டும் என்று மிகவும் அன்புரிமையுடன் உங்களை வேண்டிக் கொண்டு இந்த காலத்தின் தேவை கருதி இந்த உங்களுடைய இந்த பணியை நீங்கள் முன்னெடுக்க வேணும், ஒத்துழைப்பு வழங்க வேணும் என்று நாங்கள் வலியுறுத்தி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
ம். இந்த வேளையிலே நெதர்லாந்தை தொடர்ந்து அடுத்து பெல்ஜியத்துக்குள் இந்த போராட்டம் நடைபெற இருக்கின்றது, அப்படித்தான்? அதனைத் தொடர்ந்து எந்தெந்த நாடுகளுக்கு கூடாக இந்த போராட்டம் ஐநாவை சென்றடைய இருக்கின்றது?
ஓம், நெதர்லாந்து எல்லையில் நாங்கள் இந்த போராட்டம் வந்து அடையல பெல்ஜியத்தில் இருக்கக்கூடிய இந்த ஈருருளி பயண போராளிகள் அவர்களும் இணைஞ்சு கொண்டு தொடர்ச்சியாக பெல்ஜியம் நாட்டை கூடறுத்து லுக்சம்பர்க், ஜெர்மனி, பிரான்ஸ், பிரான்சுக்குள்ளாலேருந்து ஜெனீவாவை நோக்கி பயணிக்கின்றது. உண்மையில் அங்கே நீங்கள் தொடர்ச்சியாக இதை நாங்கள் இதில் வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்கின்றால் இருபது செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி அந்த புரவாசம் திடலில் வந்து பிறந்தரான மக்களை திரட்டி அங்கே அந்த ஏற்பாடு ஜெனீவாவிலே நடைபெற இருக்கின்றது. அதிலேயும் வந்து நீங்கள் கலந்தக்கூடிய கூடிய மக்கள் வந்து நீங்கள் இணைஞ்சு கொள்ளணும். அதுக்கு போகக்கூடிய அந்த ஏற்பாடுகளை நாங்கள் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் இருந்து நாங்கள் ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் அதுக்கும் இப்போவே முன்கூட்டியே முன்பதிவுகளை செய்து அந்த போராட்டத்திலேயும் வந்து கலந்து கொள்ளணும் என்று நாங்கள் மிகவும் அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு அப்படி நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி தேவை என்றால் நாங்கள் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவோடு தொடர்பு கொள்ளுங்கோ, அல்லது நான் இதில் மக்களவையினுடைய டெலிஃபோன் நம்பரை நாங்கள் பதிவிட்டு விடுறேன். சைபர் ஆறு எண்பத்தி ஆறு இருநூற்றி மூன்று இருநூற்றி மூன்று இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க என்றால் நாங்கள் உங்களுக்குரிய அந்த போக்குவரத்து ஒழுங்குகள், இந்த போராட்டம் சார்ந்த ஏனைய விவரங்களை நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். தயவுசெய்து நீங்கள் அனைவரும் நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய அந்த உரிமை குரலை வந்து எழுப்ப வேணும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்படியான போராட்டங்களிலே மக்களுடைய பங்களிப்பு எந்த அளவு முக்கியமானது என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள்?
இந்த எங்களுடைய மக்களுக்கு வந்து ஒரு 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 குறுகிய மனப்பான்மை இருக்குது. இந்த போராட்டத்தை வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தான் செய்ய வேணும் அல்லது மக்களை தான் செய்ய வேணும், அந்த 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 ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே ஒரு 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 விடுதலை புலிகள் சார்ந்த இல்லை விடுதலை சார்ந்த அந்த உணர்வோடு நிற்கிறார்கள் அவை மட்டும்தான் என்றதை தாண்டி அதுக்குள்ளே நிற்கிறார்கள் மட்டும்தான் கூடுதலாக அதில் பங்கு பெற்ற ஒரு நிலைமை ஒன்று இருக்குது. உண்மையிலேயே அது மிகவும் ஒரு தவறான பார்வை. நான் இதில் மக்களுக்களால் கேள்விப்பட்டபடியே சொல்கிறேன். நீங்கள் உண்மையிலே நீங்கள் இந்த தேசத்தை நோக்கி சிந்திக்கிற ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு அமைப்புகளும் ஒவ்வொரு ஆலயங்களும் ஒவ்வொரு அமைப்புகளும் வந்து நீங்கள் இதில் கலந்து கொள்ளணும். இப்போ உங்களுக்கு நீங்கள் ப பல கிளைகள், பல கூட்டங்கள், பல பிரிவுகள், நீங்கள் சிதஞ்சி போய் கிடக்குறீங்களா எங்களுக்கு தெரியும். உங்களை சிதைக்கப்பட்டு இங்கே இருக்கிறீர்கள். நிறைய பேர் சிதஞ்சி போய் தான் இருக்கிறீர்கள். உங்களுக்கு உங்களை அறியாமலே உங்களை சிதைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் விலை போயிருக்கிறீர்கள்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அதில் உங்களோட தேவைகளுக்காக ஒவ்வொரு ஒரு குழுக்களையும் ஒரு ஒரு அமைப்புகளையும் வச்சு கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அதில் சாதிக்கிற விஷயம் என்ன? உங்களோட இனம், உங்களோட மூதாதையர் அங்கே அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம், அழிஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் இங்கே வந்து அமைப்புகளையும் குழுக்களையும் வச்சு கொண்டு வேறு எதிரிகளுக்கு இரவு ஒரு வேலையில் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் உண்மையில் இந்த போராட்டத்தில் வந்த இந்த தமிழர் குழு வந்து இன்றைக்கும் இந்த திறந்த அரங்காக தான் இந்த போராட்டத்தை செய்யுது. நீங்கள் ஒவ்வொருவரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நீங்கள் வந்து நீங்கள் இதுக்கு தேசத்தை நோக்கி சிந்திக்கிற ஒவ்வொருவரும் வந்து இனிமேல் அந்த சமூகத்தை ஏமாற்றாமல் உங்களுடைய உரிமை குரலையும் உரிமை போராட்டத்தையும் வந்து நீங்கள் கலந்து கொள்ளுங்க. அப்போ தான் நீங்கள் யாருன்றதை வந்து இந்த சமூகத்துக்கு வெளியில் வெளிக்காட்டலாம். அப்போ நீ நாங்கள் உங்களை பார்க்குறது வந்து உண்மையிலே இந்த உரிமை குரலுக்காக குரல் கொடுக்காத ஒவ்வொரு அமைப்புகளையும் ஒவ்வொரு குழுக்களையும் நாங்கள் பார்க்குற வந்து ஒரு தேச விரோத சக்தியாக தான் நாங்கள் பார்க்குறோம். அதுக்கு காரணம் நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் தேசத்துக்காக எதையும் நீங்கள் செய்யலை, எந்த இடத்துலையும் இந்த தேசத்துக்காக நீங்கள் குரல் கொடுக்க இல்லை. அப்போ நீங்கள் தேசத்தை கட்டி காத்து நிற்கிற அமைப்புகளை இழுத்து விழுத்துற வேலையை தான் நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க. அப்போ இனிமேலாவது நீங்கள் இதை விட்டுட்டு இல்லை இந்த இப்படி போராட்டங்கள், அந்த அறவழி போராட்டங்கள், அந்த மக்களுக்குரிய போராட்டம், உங்கள் நீதிக்கான போராட்டங்களையாவது நீங்கள் கலந்து கொள்ளுங்க. கலந்து கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு மேலே சிறப்பாக இருக்கும். உங்களை முடிஞ்சால் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உபதரம் வந்து இதை பரப்புங்க. வெளியில் நீங்கள் இந்த வச்சிருக்கிற ஒவ்வொரு அஞ்சு பேர் கொண்ட குழுவாக இருக்கட்டும், பத்து பேர் கொண்ட குழுவாக இருக்கட்டும், ஐம்பது பேர் கொண்ட குழுவாக இருக்கட்டும், தனிநபர் குழுவாக இருக்கட்டும், தனிநபர் கூட வச்சுக்க வேண்டிய கொடுத்தாங்க ஒரு குழுவான்னு சொல்லி கொண்டு தெரியும் கனவேர். ஆனால் நீங்கள் தேசத்துக்காக தான் தேசத்துக்கு எங்களுக்கு நடந்த இன அழிப்பு இத்தனை ஆயிரம் மக்கள் உங்களோட கண்ணுக்கு முன்னால் கொல்லி அழி அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், இன அழிப்பு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது இதுக்கு குரல் கொடுக்க கூட உங்களால் முடியலை என்றால் நீங்கள் உங்களுக்கு என் அமைப்பு, உங்களுக்கு என் உங்களுக்கு என்ன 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 சிந்தனைக்காக நீங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? அப்போ இதுகளில் வந்து கலந்து கொள்ளுங்க தயவு செய்து.
மிக முக்கியமான விடயத்தை சொன்னீர்கள். அதாவது நாங்கள் எங்களுடைய உரிமைக்கு போராடாமல் அல்லது எங்கள் உரிமைக்காக குரல் கொடுக்காமல் நாங்கள் ஒவ்வொரு அமைப்புகளையும் வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகின்றோம் என்ற கேள்வியை நீங்கள் தொடுத்திருந்தீர்கள். உண்மைதான். இந்த அமைப்புகளுக்கூடாக அவர்கள் செய்கின்ற ஒரு விடயம் தொடர்ச்சியாக அறிக்கைகளை விடுகின்றார்கள். குறிப்பாக மாவீரர் நாள் வருகின்ற போதும் தமிழின் அழைப்பு நாள் வருகின்ற போதும் குழப்ப நிலை கருத்துக்களை உருவாக்குகின்றார்கள்.
இதற்கூடாக மக்கள் மத்தியில் ஒரு உளச்சிதைவை ஏற்படுத்தி வருகின்றார்கள். அந்த உளச்சிதைவின் காரணமாகத்தான் இன்று மக்கள் இப்படியான போராட்டங்களிலே பங்கெடுப்பது கணிசமாக குறைந்திருக்கின்றது என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆகவே இதைத்தான் எதிரி எதை விரும்புகின்றானோ அதை தன்னுடைய பரிவாரங்களுக்கூடாக நடைமுறைப்படுத்தி வருகின்றான் தான் நாங்கள் ஊகிக்க முடிகின்றது. ஆகவே இந்த ஆபத்துக்களை மக்கள் சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இவற்றை முறியடித்து நாங்கள் எங்களுடைய இனத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கலாம். இன்னொரு கேள்வி இருக்கின்றது தயாவர்களே, பதினாறு வருடங்களாக தொடர்ந்து போராடுகின்றீர்கள், ஈருளி போராட்டம் செய்கின்றீர்கள், இதனால் என்ன பெறுபேறுகளை கண்டீர்கள் என்ற ஒரு கேள்வியை சமூக ஊடகங்களிலே கருத்துக்களாக முன்வைக்கின்றதை நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. இந்த கருத்துக்களை முன்வைக்கின்றவர்கள் யார் என்று பார்த்தால் எந்த போராட்டத்திலும் பங்கெடுத்திருக்கிறவர்களால் இந்த கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். அவர்களை எந்த போராட்டத்திலும் நாங்கள் காண்பது கிடையாது, அல்லது போராட்டத்துக்காக ஆதரவாக குரல் கொடுத்ததும் கிடையாது. ஆனால் பதினாறு வருடங்களாக நீங்கள் என்னத்தை சாதித்தீர்கள் என்ற ஒரு கேள்வியை முன்வைக்கின்றார்கள். இதுக்கு உங்களுடைய பதில்?
அதில் நிச்சயமான உண்மையிலே அதை தெளிவுபடுத்தலை என்றால் உண்மையிலே நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பாடு வந்து எங்களோட போராட்டம் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் முன்னேற்றம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு எந்த ஒரு வகையிலையும் இல்லை என்றால், நாங்கள் உண்மையிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்ப முற்பட்ட காலங்களில் வந்து நாங்கள் ஒரு ஒரு முனையில் ஒரு எதிரியோடு தான் நாங்கள் எங்களுக்கு எதிர் எதிர்முனை போ போர் ஒன்று தான் இருந்தது. அப்போ போராடக்கூடிய இருந்தது. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய மக்களுக்குள்ளாலே எங்களுடைய மக்களை காப்பாற்றுறதுக்கு ஒரு பெரிய போராட்டம் போராடி போராடி போராட போராட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
ம்
அப்போ அதையும் செய்து கொண்டு எங்களுடைய பரம விரோத விரோத எதிரியானது சிங்கள பேரினவாத அரசோடய நாங்கள் போராட வேண்டிய சூழலில் இருக்கிறோம். அப்போ அப்போ எங்களுடைய இந்த மக்களை காப்பாற்றணும். நாங்கள் முதல்ல எங்களை நாங்கள் அடையாளப்படுத்தி கொண்டிருக்கணும். அது ஒரு பெரிய போராட்டம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் தக்க வைக்கணும். அது ஒரு பெரிய போராட்டம். ஆனால் இன்றைக்கும் நாங்கள் இந்த சர்வதேச அரங்கில் வந்து இந்த போராட்டம் தான் இந்த இந்த அளவுக்காவது இந்த உலகத்தை உலகத்தை த உலகத்தில் வந்து தமிழர்களை பற்றி எங்களுக்கு நடந்த இன அழிப்பை பற்றி பேச வச்சிருக்கின்ற கனடாவில் பெரிய மாற்றங்கள் நடந்திருக்குது, பிரித்தானியாவில் பெரிய மாற்றங்கள் நடந்திருக்குது, நெதர்லாந்துலேயும் அனைத்து நாடுகள்லேயும் வந்து உண்மையில் இந்த இந்த என்ன சொல்ல ராஜேந்திர வட்டத்தில் வந்து பெரிய மாற்றங்களை உருவாக்கி கொண்டும் தட்டி கேட்டு கேள்வி கேள்வி கேட்கிற முறையில் தான் நாங்கள் அதை செய்யக்கூடிய இருக்குது. இல்லைன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதோடைய நாங்கள் இந்த தமிழ் இனம் ஒன்று இனம் இருந்தண்டு இல்லாமலே நாங்கள் அழிஞ்சிருப்போம். இந்த பதினாறு ஆண்டுகளாக வந்து தேசிய தலைவரால் வளர்க்கப்பட்ட இந்த கட்டமைப்புகள் தொடர்ச்சியாக தங்களை போராட்டங்களை செய்கிறபடியாகத்தான் இந்த அளவுக்காவது நாங்கள் இப்போ நாங்கள் எங்களை தலை நிமித்தி எங்களுடைய உரிமை குரலை நாங்கள் கே கேட்கறதுக்கு ஊடாக வந்து இந்த ராஜேந்திர வட்டாரங்களில் வந்து எங்களோட உரிமையை நாங்கள் தக்க வைக்கக்கூடிய இருக்குது. அது முதல்ல உங்கள் நான் இன்னொரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு சரியான விளக்கங்களை தரக்கூடிய இருக்கும். நிச்சயமாக நாங்கள் இதை சம்மந்தமாக திருப்பி கதைப்போம். ஆனால் இது தவறான ஒரு கருத்து என்ன, அதே மாதிரி இயலாமையால் சில சில குழுக்கள் சில ஊடகங்கள் வந்து இதை கதைச்சு கொண்டிருக்கிற நீங்கள் என்ன சாதிச்சீங்கள் என்ன சாதிச்சீங்கள்னு சொல்லி அது உண்மையிலே ராஜேந்திர ரீதியாக திங்கக்கூடிய அலசி அல அலசி பார பார்க்கக்கூடிய அந்த மக்களுக்கும் நிச்சயமாக விளங்கும். அதோட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிச்சயமாக விளங்கும். நாங்கள் இந்த இன்றைக்கும் இந்த அளவுக்கு நிற்கக்கூடிய இருக்குன்னு சொன்னால் இந்த போராட்டங்கள் தான் எங்களுடைய இனத்தை இன்றைக்கும் காப்பாற்றி கொண்டிருக்குது. காப்பாற்ற போகிறதும் இதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
ம்
போராடாத இனம் இன்றைக்கும் வந்து தலை நிமிர்ந்து வாழ முடியாது. அப்போ நாங்கள் போராட வேண்டிய சூழலாக இருக்கிறோம். நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் வந்து நிச்சயமாக இது சம்பந்தமாக ஒரு அலசல் ஒன்று செய்வோம்.
ம் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விடயம், அதாவது நாங்கள் நீண்ட காலமாக குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினேழாம் ஆண்டு வரைக்கும் தமிழ் தேசிய அமைப்புகளை சிதைய விடாது பாதுகாப்பதற்கே பெரும் போராட்டம் ஒன்று செய்ய வேண்டிய சூழ்நிலை அனைத்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுக்களுக்கும் ஏற்பட்டிருந்தது என்று சொல்லிக்கொள்ளலாம். இற்றை வரை அந்த பிரச்சனை இருக்கின்றது. இந்த அமைப்புகளை, அதாவது தமிழீழ தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளை ஒருபோதும் சிதைய விடக்கூடாது, இந்த அமைப்புகள் தான் விட்டு கொடுக்காத அரசியலை தொடர்ச்சியாக செய்ய போகின்றது என்ற அந்த நம்பிக்கையில், அசையாத நம்பிக்கையில் இந்த அமைப்புகளை பாதுகாப்பதற்காகவே செயற்பாட்டாளர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய பணிகளை செய்து வந்திருக்கின்றார்கள். அதற்கும் மேலாக இப்படியான அரசியல் போராட்டங்களையும் தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். அரசியல் போராட்டங்கள் எப்போதும் எங்களுக்கு உடனடி விளைவை தருவதில்லை, அது கண்ணுக்கு தெரியாது, அது காலம் செல்லும். அதாவது எறும்பு போன்று சிறுக சிறுகத்தான் நாங்கள் அதை சேர்க்க வேண்டிய நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். ஆகையால் நாங்கள் சிறுக சிறுக அந்த எறும்புகள் உணவுகளை கொண்டு போய் சேர்ப்பது போன்றுதான் நாங்கள் எங்களுடைய அரசியல் கருத்துக்களை சிறுக சிறுக கொண்டு போய் சேர்த்து நாங்கள் எங்களுடைய உரிமையை பெற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது காலதாமதம் எடுக்கலாம், ஆனாலும் போ
மற்றது மனோனா இல்லை குறுக்குறதுக்கு மன்னிக்கணும்னா உண்மையிலேயே நீங்கள் ஒன்று ஒன்று எதிர்பார்த்தீங்கன்னா இங்கே பிறந்த பிள்ளைகள், அதாவது இந்த ஐரோப்பாவில் பிறந்த பிள்ளைகள்லேயே ஒரு வந்து நிறைய அதிகமான பிள்ளைகள் வந்து தேசப்பற்றோடையும் தேசியத்துக்காக வந்து தாங்கள் தங்களுடைய இந்த இணையதளங்களை பயன்படுத்தி இந்த அரசுக்கு எதிரான உரிமைக்கு ஆதரவான குரல்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் இன்றைக்கு எங்களை பற்றி அல்லது ஒருங்கிணைப்பு தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவை பற்றியோ அல்லது இந்த போராட்ட குழுக்களை பற்றியோ வந்து கதைக்கிற ஆக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே அங்கே அந்த போராட்டத்தை போராட்டத்தை கள களத்தை நின்ற ஆக்கள் வந்து நின்று கொண்டு இங்கே டிக்டாக்குகளையும் இணையதளங்களையும் கூட வச்சு அஞ்சூறு பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், பதினையாயிரம் பேர், இருபதாயிரம் பேர் சேர்த்து வச்சுக்கொண்டு அந்த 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 மூலச்செலவு என்று, அதாவது வந்து இலங்கை அரசாங்கத்திட்ட மூலச்செலவு செய்யப்பட்ட ஆக்கள் வந்து இங்கே வந்து மக்களை மூலச்செலவு செய்து தாங்கள் ஒரு தாங்கள் ஒரு போராளிகளாகவோ தங்களோட விடுதலை நாயகர்களாக காட்டிக்கொண்டு மக்களை சிதைக்கிற வேலையை வந்து அதிகமாக செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுக்கு இதுக்குள்ள வந்து இங்கே பிறந்த இளையோருக்கு வந்து அது பெரிய ஒரு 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 சவால் உண்டு. என்னென்னு சொன்னால் அவர்கள் போராட்ட களத்தில் நிற்காதவர்கள், அவர்கள் காதுக்குள்ளாலேயும் அந்த நெஞ்சுரிமையோடு அரைஞ்சு விஷயங்களை வச்சு கொண்டு தான் இங்கே எங்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை தன்னுடைய தன்னுடைய மூதாதையர் தங்களுடைய இனத்துக்காகவும் தன்னுடைய தேசத்துக்காகவும் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ சரியான சவாலுக்களை தான் அந்த இளையோர் வந்து இங்கே வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாங்கள் அவர்களுக்கு நாங்கள் உண்மையிலே உங்களால் முடிஞ்சால் அதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்க்கக்கூடிய இருக்கிற முடிஞ்சால் இந்த இந்த இளையோருக்கு நீங்கள் இடையூறு இல்லாமல் அவர்களுக்கு நீங்கள் அங்கே நா தாயத்தில் நீங்கள் எப்படி அழிக்கப்பட்டீர்கள், எப்படி நாங்கள் அழிஞ்சு கொண்டிருக்கிற விஷயங்களை நீங்கள் பரப்புங்க. அதை விட்டு போட்டு நீங்கள் இப்போவும் இப்போவும் நீங்கள் அடி அடிவிரல்களுக்கு இந்த பேரினவாதத்துக்கு நீங்கள் விலை போய் கொண்டிருப்பீர்கள் என்றால் எங்களோட இனம் மேலே அந்த மீளெழுச்சின்றது அது கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. கட்டாயம் மீளெழுச்சி வரும் அப்போ ஆனால் அது கடினமான விஷயமாக தான் போய் கொண்டிருக்கு. அதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான்.
ம். அதாவது இப்போது கூட இந்த ஐநாவை நோக்கிய தமிழின அழிப்புக்கான நீதி கோரி நடைபெறுகின்ற ஈருருளி போராட்டத்தை கூட அனைத்துலக இளையோர் அமைப்புத்தான் இந்த போராட்டத்தை ஒருங்கிணைந்து செயற்படுத்துகின்றார்கள். ஆகவே எங்களுக்கு பின்னால் இளையோர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய வேணவாவை வெல்ல வேண்டும் என்று தங்களுடைய மொழிக்கூடாக அவர்களும் போராட வழிகிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் தமிழ் மக்களுடைய போராட்டத்தை முற்றுமுழுதாக அழித்து விட வேண்டும், அமைதியாக்கி விட வேண்டும் என்று எங்களை அழித்த எதிரிகள் ஊடக குழுவை உருவாக்கி அதற்கூடாக தமிழ் மக்கள் மத்தியிலே உள சிதைப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நாங்கள் சரியாக தெளிவாக புரிந்து கொண்டு தமிழ் மக்களாகிய நாங்கள் எங்களுக்காக பல்லாயிரக்கணக்கில் உயிர் கொடுத்த உறவுகளை எங்களுடைய நெஞ்சில் இருத்தி நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் மாவீரர் நாளுக்கு சென்று அவர்களை பூசித்து விட்டு வருகின்றோம். பூசித்து விட்டு வருவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய கனவை நனவாக்குவதற்கு நாங்கள் ஒன்றுபட்டு நிற்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த கனவை நனவாக்க வேண்டுமானால் இப்படியான புறச்சூழலில் நடைபெறுகின்ற உளச்சிதைப்புகளுக்குள் நாங்கள் வீழ்ந்து போகாது தொடர்ச்சியாக எங்களுடைய கனவை கொண்டு செல்வதற்கு நாங்கள் ஒட்டுமொத்தமாக இணைந்து போராட வேண்டியவர்களாக இருக்கின்றோம் என்ற செய்தியைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே நாங்களும் பதிவு செய்கின்றோம். அந்த வகையிலே மேலதிகமாக நீங்கள் ஏதாவது கூற விரும்பினால் கூறிவிட்டு நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வரலாம்.
ஓ, நிச்சயமாக ஒன்றுமில்லை. நாங்கள் இதில் உண்மையிலேயே இந்த இந்த போராட்டம் வந்து இவ்வளவுக்கு முக்கியமான விடயம் என்றதை நீங்கள் உணர்ந்து கொண்டு இந்த போராட்டத்தில் வந்து அனைவரும் ஒற்றுமையாக அதை நாங்கள் கையில் எடுத்து இந்த எங்களுக்கு நடந்தது இன அழிப்புத்தான், இதுக்கான சரியான தீர்வு வேணும், இது எங்களுக்கு என்ன தீர்வு என்பது தமிழன்தான் சரியான தீர்வு என்றதையும் வலியுறுத்தி எங்களுக்கு நடந்தது இன அழிப்புத்தான், அதுக்கு நீதி வேணும் என்றதையும் வலியுறுத்தி இந்த போராட்டத்தில் அனைத்து மக்களும் எந்த வித ஒரு வேறுபாடுமின்றி அனைத்து மக்களும் நீங்கள் இதில் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை வலு சேர்க்கும்படி மீண்டும் ஒரு முறை உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி மனோண்ணா, நன்றி Tamil Murasam வானொலிக்கு.
நன்றி. இதுவரைக்கும் இணைந்து கொண்டு நெதர்லாந்தில் நடைபெறுகின்ற ஈருருளி போராட்டம் தொடர்பான தகவல்களையும் அதனைத் தொடர்ந்து நடைபெறுகின்ற போராட்டம் தொடர்பான தகவல்களையும் நம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம் அன்புக்குரிய தயா அவர்களே.
ஓ, நன்றி, வணக்கம்.